நான் நடித்த வேலை பார்த்த அனுபவங்களை உட்காந்து வீட்டில் பேசுவேன் நான் சில சமயம் வந்து சில சீன் பண்ணது அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் நல்லாயிருக்கும் ஒரு ஐடியா வந்து நல்லாயிருக்கும் அது நான் என் குழந்தைகளோட பண்ணுறதுக்கு நான் ஆசைப்படுவேன் ஏன்னா என் தொழில் சினிமா தான் நாங்கள் தான் வேலை பார்க்குறேன் ஸோ அதனால் என் தொழிலோட அனுபவங்களை எப்படி இந்த மூளை இருந்துச்சு எப்படி வேலை பார்த்தேன் மற்றவங்க எப்படி வேலை செய்கிறாங்க இந்த மனித மனமும் இந்த மூளையும் எப்படி சிந்திக்குது அப்படிங்கிறத வந்து நான் என் தொழில் மொழி தான் சொல்லிக் கொடுக்க முடியும் மோஸ்ட்லி அப்படிதான் சொல்லிக்கொண்டு அது டிஸ்கஷனாக இருக்கு சொல்லுவேன் நானே எனக்கு பொன்னாட்டி பிள்ளைங்க இருக்குது வேலை இருக்குது கடன் சூழல்கள் இருக்குது அப்புறம் பாதுகாப்பு சார்ந்த நிறையா சிந்திக்க வேண்டியது இருக்குது ஆனால் குழந்தைங்களாக இருக்க உங்களுக்கு எந்த பாரமும் இல்லை அதனால் நான் பேசுகிற கருத்துக்களை கேட்டு உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் கூட என்னை பகிர்ந்துக்கோங்க அது எனக்கு உதவியாக இருக்கணும் அப்படி ஒரு ஜனநாயக முறையில் தான் டிஸ்கஷன் இருக்கும் மோஸ்ட்லி அது ஒரு ரைஸ்மெல் அப்படி தான் வச்சுக்கிட்டேன் ஸோ அதனால் அவனுடைய விஷயங்களில் வந்து அவன் தான் தேர்ந்தெடுக்கணும் அது அவன் தான் முன்னாடி எடுத்துக்கணும் பின்னாடியே வந்து எதையா சொல்லிகிட்டே இருந்து வளர்த்துட்டே இருக்கிறது பிள்ள ஒரு ஸ்டேஜ் போல அதுவாக வளர்த்துட்டு போனான்னு நினச்சேன் அதனால தான் அவரு பூஜைக்கு வாரது மற்ற நிர்ஷிய ஸ்தலங்கள் ஷூட் நடக்கும்போது நான் போல ஒரு முறை தான் போனேன் மாஸ்டர் ஒரு விருது வாங்கினான்னு சொன்னாங்க ஆஸ்தா இருக்குது இனியா ஒரு அந்த சமயத்தில் அவர் வளர்த்துலாம் போன அப்படி தான் தெரிஞ்சதை பார்த்தேன் மற்றபடி எப்படா போகுதுன்னு கேட்பேன் அப்பா நல்லா போகுதுப்பா அப்படின்னு ஒரு சண்டை காட்சியில் ஏற்பட்ட குரல்லாம் மாறி ஆனால் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணான் நீ என்ஜாய் பண்ணுறான்னு கேட்டேன் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க அவ்வளோதான் அந்த தெரியவில்லை மற்றபடி எனக்கு அவனுக்கான விஷயங்களை அவங்களால தேர்ந்தெடுக்க முடியும் அவன் முன்னாடி பார்த்துப்பான் தெரியும் அவங்க ஒரு தான் மாற்றக்கூடிய ஆள் தான் தன்னுடைய தவறுகளை செல்ஃப் அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் ஸோ அது அவனுக்கு இருக்கும்போது அவன் பொழைச்சிப்பான நம்பிக்கை எனக்கு அதனால் எனக்கு எந்த கவலையும் பயமு இருந்தது ஸோ அவன் பார்த்துப்பான் எனக்கு தெரியும் பட் இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மாஸ்டர் ரொம்ப நன்றி சின்ன வயசுலேருந்தே அவன் அவனுக்கு மாஸ்ட் நான் ரொம்ப பிடிக்கும் அப்படி நான் சொல்லி பண்ண ஒரு விட நான் ஒரு படம் அமைஞ்சாத விட அனலரசு மாஸ்டர் வச்சு ஒரு ஃபைட் எடுத்து மூலியமா எனக்கு தெரியாது ஸோ அவர் மூலமாக இந்த வாய்ப்பு உனக்கு அமைஞ்சதுங்கிறது பெரிய பார்க்கணும் சொன்னாங்க ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர் உங்களுக்கு மற்றபடி இன்னைக்கு வாழ்த்து பேசுகிறவங்க அத்தனைக்கும் ரொம்ப நன்றி ரொம்ப உளமார வாழ்த்து நீங்கள் நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் தரும் அது மாஸ்டர் உங்களுடைய ஸ்பீச் எதிர்பார்க்கணும் மாஸ்டர் பெரிய அரசு கட்சி மாதிரியோட ஸ்பீச் மாதிரி இருக்குது மாஸ்டர் நல்லா இருக்குது டிவி தேவதும் நான் உங்களோட பெரிய ஃபேன் உங்களுக்கும் சரி உங்கள் வீட்டுக்காரருக்கும் சரி நீங்கள் ரெண்டு பேரும் அற்புதமான ஆக்டர்ஸும் சரி மனிதர்களும் சரி அது பெரிய வார்த்தை நீங்கள் வந்து ரொம்ப பார்த்து அதை வாழ சொன்னது இந்த படம் பார்த்தபோது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஆகி நம்ம பேசுகிறேன் நீங்கள் சேர்ந்த தமிழ் பேச பேசுனாங்க தெரியல நீங்கள் ரொம்ப பிரமாதம் எந்த கேரக்டர் எடுத்து பண்ணாலும் சரி அது ரொம்ப பிரமாதம் அம்மா எனக்கு உங்கள் பேர் தெரியாது ஆனால் அந்த படத்தில் சில காட்சிகள்லாம் வந்து உங்களோட எக்ஸ்பிரஷன் ரொம்ப பிரமாதமாக இருந்தது நான் மாஸ்டருக்கு நான் சொன்னேன் அது அவ்வளோ சர்ப்ரைசிங்காக இருந்தது உங்களுடைய படங்கள்லாம் நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கும் அபி உட்கார் நான் அவளை இருந்து பார்த்துட்டு இருக்கேன் தருமபுரியில் எங்கள் அக்கா போன நினைச்சா இப்போ என் கூட வெப்சீரிஸ் நடிக்கிறேன் அவருடைய வளர்ச்சி எனக்கு சந்தோஷி கொடுத்து எனக்கு உங்கள் பேருந்து பெரிய விதமாக வாழ்த்து கொள் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கொள் சக்தி எல்லாரும் பொருள் பிரேகா சார் சிவா சார் அந்த எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மனமாக நன்றி வந்தவர்களுக்கு நன்றி பாண்டர் சார் உங்களுக்கு நன்றி சார் வினோத் சார் உங்களுக்கு நன்றி எனக்கு வேறு என்ன சொல்றதுன்னு தெரியல படம் நல்லா வந்திருக்கு என் என் குழந்தைக்கு இப்படி ஒரு அனுபவம் கிடைச்சதுவும் முதல் முதல்ல அவங்க ஸ்கூலில் போது எனக்கு ஒரு மாதிரி அடி நீ அப்படிங்கிறது இப்போ அந்த மாதிரி தான் அந்த குழந்தை அந்த உலகத்தில் ஒரு காலையில் வைக்கும்போது ஒரு ஒரு நர்வஸ்னஸ் இருக்கும் பக்கத்தில் கிரீன் பார்க்கில் என்னுடைய முதல் படத்தோட காலையில் ஆட்சி நடந்தது அப்போது ஒரு மாதிரி ரொம்ப பல இருந்தேன் நான் இப்போ அதோடய பழமடங்கு பல படம்னு இருக்கேன் பட் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ரொம்ப நன்றி வந்த பிரார்த்தனைக்கும்